என்ன கான்செப்ட்னு கேட்டிங்கன்னா, நோய்களுக்கு மருந்து இல்லை. ஏற்கனவே acupuncture, neurotherapy, mudra, reiki, pranic healing, touch healing, இயற்கை வைத்தியம். இந்த வைத்தியம் எப்படி உருவாச்சுன்னு கேட்டிங்கன்னா, லண்டனில்.
உங்களுடைய குடும்ப உறவினர்கள்ட்ட உங்களால் ஒற்றுமையாக இருக்க முடியாததுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை எண்ணங்களும் என்ன என்னன்னு தெள்ள தெளிவாக நீங்கள் அப்போ என்னங்க தயாராக ஆகிட்டீங்க இல்லையா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நமக்கு தொந்தரவாக இருக்கக்கூடிய எண்ணங்களை ஃபுல்லாக சீக்கிரமாக கண்டுபிடிச்சி
வாழ்க வையகம். நண்பர்களே, Flower Medicine அப்படிங்கிற மலர் மருத்துவத்தை பென்டிரைவ் மூலமாக நீங்கள் வீட்டில் உட்காந்து திரும்ப திரும்ப பார்த்து கற்றுக்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்புங்க. Aammii Tharcharbu Sandhai யில் மலர் மருந்துகளை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பென்டிரைவ் கிடைக்குது. ஏஏஎம்எம்ஐஐ டாட் காமில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம். இல்லைன்னா nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு மலர் மருந்துகள் பென்டிரைவ் வாங்கி நீங்கள் வீட்டிலேயே பார்க்கலாம். மலர் மருந்துங்கிறது பக்க விளைவுகள் இல்லாத ஒரு அருமையான மருந்து. எனவே உங்கள் அனைவரையும் மலர் மருந்து என்ற அருமையான படிப்பை படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வைத்தியம் எப்படி உருவாச்சுன்னு கேட்டிங்கன்னா, லண்டனில் டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அப்படிங்கிற ஒருத்தர் மலர்களிலிருந்து மருந்து எப்படி தயாரிக்கிறதுன்னு பல வருட ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிச்சிருக்கார். கண்டுபிடிச்சி முப்பத்தெட்டு மலர்களிலிருந்து மருந்து தயாரித்து எந்தெந்த வியாதிக்கு எந்தெந்த மருந்து அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்கிறார். இதில் என்ன ஒரு விஷயம்னா, மலர் மருந்தில் என்ன கான்செப்ட்னு கேட்டிங்கன்னா, நோய்களுக்கு மருந்து இல்லை, மனதுக்கு தான் மருந்து. மலர் மருந்து கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, யாருக்காவது நோய் வந்தால் அதுக்கு உடம்பு உடம்பு காரணம் அல்ல, மனமே காரணம். அப்போ மனதில் வரும் கோபம், டென்ஷன், பயம், கவலை, வஞ்சம், கடுப்பு, வேதனை போன்ற இந்த மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மருந்து கொடுத்தா உடம்பில் நோய்கள் குணமாகுதுங்கிற ஒரு அருமையான ஒரு கான்செப்ட் தான் மலர் மருத்துவம்.
இறைவனுக்கே புகழனைத்தும். நான் தான் உங்கள் நண்பன் ஹீலர் மொய்தீன் பாட்சா, சென்னையிலிருந்து. நாம் இந்த வீடியோவில் நம்ம அனாட்டமிக் தெரப்பி ஃபவுண்டேஷன் மூலிமா ஐந்து நாள் நடக்க போகிற ஆன்லைன் வகுப்பு மலர் மருத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். மலர் மருத்துவம்னா என்ன?
மலர் மருத்துவத்தை இன்றைக்கி எல்லா நாட்டு மக்களும் கற்றுக்கிறாங்க. அதே மாதிரி எல்லா தரப்பு மனிதர்களும் பயனடைகிறாங்க. இந்த மலர் மருத்துவம் மூலிமா நம்ம மனசில் அன்றாட வரக்கூடிய அனைத்து விதமான நெருக்கடிகளை நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நாம் மனசோட போராடக்கூடிய சவாலான உணர்வுகளை இருந்து நாம் வெளியே வர்றதுக்கு இந்த மலர் மருத்துவத்தை பயன்படுத்தலாம். இந்த மலர் மருத்துவம் நமக்கு முதல் என்ன கற்றுக் கொடுக்கும் பார்த்தீங்கன்னா, மனிதனை பற்றிய உளவியல். இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து நாட்டு மக்களுக்கும் அன்றாட நாம் சந்திக்கக்கூடிய சில நிகழ்வுகள் நமக்கு மனசில் வந்து மாற்றங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம உடம்புல கூட நமக்கு ஆரோக்கிய குறைபாடு வந்து குறிப்பிட்ட நாட்கள் சில சந்தர்ப்பங்களில் மட்டும்தான் வரும். ஆனால் நம்ம மனசில் ஒவ்வொரு நொடி பொழுதும் நமக்கு நெருக்கடிகள் மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மொத்தம் எத்தனை? முப்பத்தெட்டு தாங்க. இந்த முப்பத்தெட்டு எதிர்மறை எண்ணங்களை தான் நீங்கள் இந்த மலர் மருத்துவ வகுப்பில் கற்றுக்குவீங்க. ரொம்ப எளிமையாக ஒரு ஐந்தே நாளில். இதை கற்றுக்கிறதுக்கு என்ன தகுதி நமக்கு வேணும்? ஏன்னா இப்போ மருத்துவம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பெரிய கல்வி தகுதி அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும். கண்டிப்பாக அது கிடையாது. இந்த மலர் மருத்துவத்தை நீங்கள் எல்லாருமே ரொம்ப எளிமையாக கற்றுக்கலாம். இதை கற்றுக்கிறதுக்கு என்ன தகுதி உங்களுக்கு வேணும் அப்படின்னா, ஒரு நபர் பேசுகிறது நமக்கு புரியுது. இப்போ நான் தான் இந்த வகுப்பு உங்களுக்கு எடுக்க போகிறேன். நான் பேசக்கூடிய அந்த செய்திகள் உங்களால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ அன்றாட வாழ்க்கையில் நம்ம மனசில் வரக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கோபம், பயம், கவலை, பொறாமை, சந்தேகம், தாழ்வு மனப்பான்மை, இந்த மாதிரியான எண்ணங்களை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அப்போ கோபம் அப்படின்னு எனக்கு தெரியாதவங்க யாருமே கிடையாது. பயம் அப்படின்னாலும் தெரியாதவங்க யாருமே கிடையாது. அப்போ இந்த கோபம், இந்த பயம் அப்படிங்கிறது எந்தெந்த சூழலில், எந்தெந்த காரணத்தில், எந்தெந்த வயதினருக்கு எப்படி வரும் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வகுப்பில் இருக்கும். அப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸின்னு சொல்லிட்டு. சரி, இந்த உணர்வுகளால் நம்ம உடம்புல என்ன மாற்றங்கள் நடக்குது? நமக்கு அன்றாட வாழ்க்கையில் நம்ம சந்திக்கக்கூடிய இந்த எதிர்மறை எண்ணங்களால் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஹார்மோனுடைய அளவு வந்து ஏற்றத்தாழ்வுக்கு ஆளாகுது. அதாவது ஹார்மோன் வந்து இம்பேலன்ஸ் ஆகுது. இப்படி நம்மளுடைய ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகிறதுனால நம்ம ரத்தத்தினுடைய தன்மை மாறும். அப்போ நம்ம ரத்தத்தினுடைய தன்மை மாறினாலே நம்ம உடம்பு ஃபுல்லாக அந்த ரத்தம் தான் பயணிக்குது இல்லையா? அப்போ இந்த ரத்தத்துடைய தன்மை மாறும்போது நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிருது. அப்போ நம்ம உடம்புல நாம் சந்திக்கக்கூடிய அதிகப்படியான நோய்களுக்கு காரணமே வந்து நம்ம மனசில் வரக்கூடிய இந்த எதிர்மறை எண்ணங்கள் தான். அப்போ நம்மளை மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களையும் இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் கஷ்டப்படுத்தக்கூடிய அந்த மனநிலையில தாங்க மலர் மருத்துவத்தில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அப்போ தெரிஞ்சுக்கிட்ட உடனே உங்களுக்கு நீங்கள் யாருங்கிறது தெரியும். உங்களுடைய ஆரோக்கிய குறைபாட்டுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களும் உங்களுடைய குடும்ப உறவினர்கள்ட்ட உங்களால் ஒற்றுமையாக இருக்க முடியாததுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை எண்ணங்களும் என்ன என்னன்னு தெள்ள தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கிருவீங்க.
புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் என்னங்க, அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு இந்த மலர் மருத்துவத்தை எப்படி நீங்கள் தேர்வு செய்யணும், தேர்வு செஞ்ச அந்த மலர் மருத்துவத்தை எப்படி பயிற்சி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத வழிகாட்டுறதுக்கும் நான் உங்களுக்கு தயாராக இருக்கிறேன். இந்த ஐந்து நாள் வகுப்பும் உங்களுக்கு பென்ட்ரைவில் கிடைக்கும். ஸோ இந்த பென்ட்ரைவில் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த பென்ட்ரைவ் வந்து உங்களுக்கு எப்போல்லாம் வீட்டில் நேரம் இருக்குதோ அப்போல்லாம் அதை போட்டு என்ன பண்ணிக்கலாம், எளிமையாக கற்றுக்கலாம். அப்படி கற்றுக்கும் போது உங்களுக்கு வரக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் எதுவாக இருந்தாலும் எப்போனாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், என்னை காண்டாக்ட் பண்ணி உங்களோட சந்தேகங்களை வந்து நிவர்த்தி பண்ணிக்கலாம். அப்போ என்னங்க, தயாராக ஆகிட்டீங்க இல்லையா? இந்த மலர் மருத்துவத்தை ஐந்தே நாளில் கற்றுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நமக்கு தொந்தரவாக இருக்கக்கூடிய எண்ணங்களை ஃபுல்லாக சீக்கிரமாக கண்டுபிடிச்சி சீக்கிரமாக அதை விட்டு வெளியே வந்து உங்கள் வாழ்க்கையில் எல்லாரும் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள்.
எனவே மலர் மருந்து கற்றுக்கொள்ளுங்கள். ஏற்கனவே acupuncture, neurotherapy, mudra, reiki, pranic healing, touch healing, இயற்கை வைத்தியம், இந்த மூலிகை வைத்தியம், சித்தா, ஆயுர்வேதா, யுனானி என்னென்னமெல்லாம் ஏற்கனவே வைத்தியம் கற்று வச்சுருக்கீங்களோ அது கூட மலர் மருந்தும் கற்றுக்கும் பொழுது உங்கள் பேஷண்ட்டுக்கு, உங்கள் நோயாளிக்கு இதையும் சேர்த்து கொடுக்கும் பொழுது சீக்கிரமாக குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே நண்பர்களே, மலர் மருத்துவத்தை பென்டிரைவ் மூலம் கற்றுக்கொள்ளுங்கள். Aammii Tharcharbu Sandhai யில் கிடைக்கிறது. A A M M I I dot com nine five double zero six triple five four eight. ஐந்து மணி நேரத்தில் நீங்கள் மலர் மருந்து கற்றுக்கொள்ளலாம். மொத்தமாக அஞ்சு மணி நேரம் தாங்க, முப்பத்தெட்டு கான்செப்டுங்க, அவ்வளோதாங்க. ஈஸியாக கற்றுக்கலாங்க. கற்றுக்கிட்டு முதல்ல என்ன பண்ணுங்க, இப்போ தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுங்க, ஆச்சரியமாக இருக்கும். இது ஒரு வீட்டு வைத்தியம் மாதிரி தாங்க. அதை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் யாருக்காவது ஒரு பிரச்சனைன்னா எடுத்து நீங்கள் மட்டும் கொடுக்கலாம். எனவே இது ஒரு அருமையான ஒரு வீட்டு வைத்தியம், மலர் மருந்து என்ற Flower Medicine. கற்றுக்கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.